ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டான அப்பம் உடனடியாக எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1/4 லிட்டர் அவருடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் பயன்படுத்தலாம். கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவாக இருந்தாலும் நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட 2 ஏலக்காய் நல்லா பொடிச்சு சேர்த்துடலாம். கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த அரிசி மாவு கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இன்றைக்கி இந்த அப்பம் செய்கிறதுக்கு வாழைப்பழம் எதுவும் பயன்படுத்தலைங்க. அப்படி நீங்கள் வாழைப்பழம் போடுறதா இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்சு விட்ட உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். இது கூட 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிக்குது தண்ணி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி அந்த அரிசி மாவோடு சேர்த்துருங்க. வெள்ளை தண்ணி சூடாக இருக்கும்போதே நம்ம இதை ஊற்றிக்கலாம். இந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி வந்து பத்தாதுங்க, எக்ஸ்ட்ராவாக நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலான தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்யக்கூடிய அப்பம்ங்க இது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கோதுமை மாவில், ரவையில், அரிசியில் இதில் எல்லாத்துலேயுமே அப்பம் எப்படி செய்கிறதுன்னு போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கரண்டியில் எடுத்து இப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு மாவை கரைச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாவில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நல்லா வந்து சாஃப்டாக நல்லா உப்பி வரும். ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாவில் நம்ம வந்து ஆப்ப சட்டியை வச்சு நம்ம எண்ணெயில் டைரெக்டாக ஊற்றி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் இருக்கிறதுல ஈஸியான மெத்தட் வந்து குழிப்பணியார கல்லில் போட்டு எடுக்கிறது தான். ஸ்டவ்வில் ஒரு குழிப்பணியார கல் வச்சுக்கலாம். இந்த குழிகள் எல்லாத்துலேயும் ஒரு பாதி அளவுக்கு எண்ணெய் இருக்க மாதிரி இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறதா இருந்தால் கூட ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்துடும். மாவை ஒரு டம்ளரில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. குழிகளில் நிரப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு டம்ளரில் இருக்க மாவை இந்த மாதிரி குழிகளில் நிரப்பிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்த அதே மாதிரி டேஸ்ட் வரும்.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லா குழிகள்லையும் ஊற்றியாச்சு. சைட்ஸ்லலாம் நல்லா வெந்து வந்ததும் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யும்போது எண்ணெயில் பிரிஞ்சு போகிறது அந்த மாதிரி எந்த பயமும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த வீடியோட கடைசியில் எண்ட்லேயும் நம்ம எண்ணெயில் டைரெக்டாக போட்டு எடுக்கிற அந்த மெத்தடுக்கு வீடியோவையும் ஆட் பண்ணுறேன். வேணுன்றவங்க அதையும் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஈவனாக ஒரே கலரில் நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா கொஞ்சம் நீளமாக இருக்க ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கோங்க, திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக உடனடி அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஊற்றிருக்க எண்ணெயே போதுமான அளவுக்கு இருக்கும். அடுத்த வாய் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம எடுத்திருக்க மாவில் கிட்டத்தட்ட ஒரு 2 ஈடு வருங்க, கரெக்டாக வரும். இந்த மாதிரி எல்லா குழிகளையும் நிரப்பிக்கலாம். எக்ஸ்ட்ராவாக திருப்பி எண்ணெய் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. இதுவும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். எல்லா அப்பமுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெளியில் பாருங்கள், நல்லா கொஞ்சம் முருகலாக சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. நம்ம